ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போய் இந்தியாவை பற்றி மோசமாக பேசுவதாக குற்றம் சாட்டியிருக்கும் தமிழிசை சவுந்தரராஜன், பெண்கள் குறித்த பேச்சுக்கு ராகுல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டை பற்றி மிக மோசமாக பேசியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ராகுல் காந்தி ஒரு இந்தியனை போல பேசவில்லை, ஒரு அந்நியனை போல பேசியிருக்கிறார். அங்க போய் சொல்றாரு இந்திய திணிக்கிறாங்கன்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா தமிழை உயர்த்தி பிடிப்பது நமது பாரத பிரதமர் அவர்கள் தான். அது மட்டுமல்ல, RSS Bharatiya Janata கட்சியும் பெண்களை சமையலறைக்குள்ளும் வீட்டுக்குள்ளும் இருப்பதைத்தான் விரும்புகிறார்கள், அப்படித்தான் இந்திய பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். குடியரசு தலைவராக ஒரு பெண், ஒரு பழங்குடியின தலைவர் நிறுத்தப்பட்ட பொழுது ஏன் எதிர்த்து நீங்கள் இன்னொரு வேட்பாளரை நிறுத்தினீர்கள்? இன்று பட்ஜெட்டை தாக்கல் செய்வது ஒரு பெண் அமைச்சர், அதுவும் தமிழகத்தை சார்ந்தவர் என்று வெளியுறவு அமைச்சராகவே பெண் இருந்தார் நமது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் ஆட்சியில். நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும் பணியாற்றினார்கள். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த மட்டில் தலைவர்கள் என்றாலே அவர்கள் அம்மாவும் பாட்டியும் தான், அப்படித்தான் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் அப்படி இருந்த சூழ்நிலையில் வெளிநாட்டுக்கு போய் இந்தியாவில் உள்ள பெண்கள் எல்லாம் சமையலறையும் வீட்லயும் தான் இருக்கிறாங்க, அதுதான் RSS பாஜக விரும்புகிறது என்று சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ராகுல் காந்தி இந்த பெண்களிடம், முன்னேறிய பெண்கள், இந்த நாட்டு பெண்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.